Hello guys, welcome back to A R T N P S C Academy. இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியால் நடத்தப்பட இருந்த S I exam twenty twenty five postpone பண்ணியிருக்காங்க, அதுவும் சுப்ரீம் கோர்ட் ஆர்டரால். ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் இப்போ. ஸோ என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி தான் வந்திருக்கு. ஸோ ஈவினிங்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மெமோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, The board herewith inform that the date of examination of direct recruitment for the post of Sub-Inspectors of Police Taluk and A R twenty twenty-five stands postponed. So the postponed has been done in order to comply with the direction of Honorable Supreme Court in S L P. Some crime number கொடுத்துருக்காங்க of twenty twenty-one dated ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. The revised date will be informed shortly. So அதான் guys. So exam date வந்து postpone பண்ணியிருக்காங்க. The revised date, so அடுத்த Exam எப்போன்னு சொல்லி டேட் வந்து ஷார்ட்லி இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So the for chairman T N U S R B Chennai தான் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் guys. So S I exam twenty twenty five வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் இது இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை அப்படின்றவங்க கூட இதுக்கப்புறம் படிச்சிங்கன்னா கூட பாஸ் பண்ணிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க guys. So okay, thank you guys.